வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பயங்கரத்தை ஒழிக்கணும்னா பாகிஸ்தானையே ஒழிச்சாதான் முடியும் என்ற அந்த கணக்கில் தான் நம்முடைய பெருமைக்குரிய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களும் அவரோடும் இணைந்து செயலாற்றும் ஜெயன்ஸ், இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் கிடையாது, உண்மையான வீரர்கள், உண்மையான லெஜண்ட்ஸ், உளவுத்துறை தலைமை செயலாளர் அஜித் தோவல், அது மாதிரி மோடிஜிக்கு ரெட் கார்பெட் போட்ட மாதிரி உலகமெல்லாம் வரவேற்கக்கூடிய நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போன்ற பக்கா லெஜண்ட்ஸை சுற்றி வச்சு மோடிஜி அமித்ஷாலாம் அந்த மாபெரும் வேலையை செஞ்சாங்க. ஆப்ரேஷன் சிந்தூரா ஆப்ரேஷன் தந்தூரியான்ற மாதிரி அதை ஒருத்தர் ஜோக்கா எழுதியிருந்தார். மோடிஜின்னு வாசி அதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சார். இதுவே யோகி ஆதித்யநாத்ட்டு கிடச்சிருந்தா ஆப்ரேஷன் தந்தூரின்னு வச்சுருப்பார், எல்லாத்தையும் வறுத்திருப்பார், தந்தூரி சிக்கன் மாதிரி வறுத்திருப்பார் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஆப்ரேஷனை உலகமெல்லாம் வியப்போடும் அதிர்ச்சியோடும் பார்க்கும் நிலைக்கு ஒரு 3-4 நாட்கள் உலகத்தையே அதிர வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு கையில் வாளும் ஒரு கையில் இந்த எங்களுடைய வேத புத்தகத்தை நாங்கள் கையில் எடுத்தோம்னா 15 நாட்களில் இந்த இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றி விடுவோம், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு எவனும் வழங்குறான். ஒரு அதிபர் உட்கார்ந்துருக்கார் பங்களாதேஷில், அந்த ஆள் சீனாக்காரனோட சேர்த்துக்கிட்டு நாங்கள் 15 நிமிஷத்தில் வடகிழக்கு எல்லையில் இருக்க அத்தனை மாநிலங்களையும் நாங்கள் இஸ்லாமிய மாநிலங்களாக மாற்றி அவரோடு சேர்த்துக்கு வரோம். ஏய், உன் பங்களாதேஷே இந்தியா போட்ட பிச்சை, எப்போ வேணாலும் அதை எடுத்துக்கலாம். இன்றைக்கி என்னாச்சு, அத்தனை பேரும் இந்த அட்டியை பார்த்துட்டு எல்லாம் உச்சா போயிட்டானுங்க, எல்லாம் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க, சும்மா அதிர்து இல்லை அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஆப்ரேஷன். யாருக்கும் நான் பேச முடியல.
அழகாக அண்ணாமலை ஏற்கனவே ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சொன்னார், இந்த நாட்டை காப்பாற்ற இந்த தன்னலமற்ற தன்னிகரற்ற ஒரு அவதார புருஷராகிய நம்முடைய பிரதமர் மோடிஜி எந்த அளவுக்கு இந்த வேலைகளை ஒவ்வொரு நாடாக போய் எப்படி செய்கிறாரு, நீங்கள் கொடுக்குற காசு ஒவ்வொரு காசும் வீணாகாத மாதிரி இந்த நாட்டை பாதுகாக்க எல்லா லெவல்லையும், அது வேளாண்மையாக இருந்தாலும் சரி அல்லது நாட்டு பாதுகாப்பு இராணுவமாக இருந்தாலும் சரி, எப்படி உழைக்கிறார் என்பதை சுமார் ஒரு நிமிஷத்தில் அழகாக பேசியிருந்தார். அதை நீங்கள் பார்க்கலாம்.
உலகத்துல எந்த நாட்டுல எந்த விஷயம் பெஸ்டா இருக்கோ அதை தேடி கொண்டு வந்து நம்முடைய நாட்டுல வச்சிருக்கோம். ரஃபேலை கொண்டு வந்தோம், multi generational 5th generation fighter aircraft. ஒரே நேரத்தில் சைனா பாகிஸ்தான் இருவரும் நம்முடைய போருக்கு வந்தாலும் கூட அதை தாக்கு பிடிப்பதற்காக நம்முடைய நாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அமெரிக்கால இருக்கிறார். பிரதமர் ட்ரம்ப் கிட்ட கேட்கிறது F-35 விமானம் எனக்கு வேணும்னு கேட்கிறார். 3 நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் பிரான்ஸ்ல இருந்தார். பிரான்ஸ்ல முக்கியமாக அவர்களிடம் நாம் வாங்கியது ஸ்கார்பின் சப்மரீன். நீர்மூழ்கி கப்பல்ல உலகத்துல தலை சிறந்த ஸ்கார்பின் நமக்கு வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தை போட்டு அங்கிருந்து வாங்கியிருக்கிறோம். போன ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போகும்போது MQ-9 Grim Reaper drone வாங்கிட்டு வந்தாங்க. 50,000 அடியில பறக்கும் ஒரு கிரிம் ரீப்பர் ட்ரோன் 250 கோடி ரூபாய். அதை வாங்கிட்டு வந்து எல்லா பார்டர்லையும் போட்டுருக்கோம். பென்ஸை கட் பண்ணி உள்ள வர்றவன், உள்ள பூடுறவன், இரவு நேரத்துல பூடுறவன் எல்லாத்தையும் தெர்மல் இமேஜை போட்டு ஒரு ஒருத்தரையும் பார்டர்ல பிடிக்கிறது. பங்களாதேஷ் பார்டராக இருக்கட்டும், பாகிஸ்தான் பார்டராக இருக்கட்டும். ஆனால் சொந்தங்களே, நீங்கள் கடுமையாக உழைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வரி பணமும் ஒரு ஒரு பைசாவும் உங்களுடைய ரத்தத்தையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல பெஸ்ட் டெக்னாலஜி எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வராங்க.
அதைத்தான் ஐயா இவங்களுடைய மிரட்டலெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தது. அந்த வருத்தத்தை நீக்கிறதுக்காகவே ஈசன் மோடிஜி வழியாக உலகமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி அடி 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 அடின்னு சுக்குநூறாக செதற வச்சுட்டார். இத்தனைக்கு இன்னும் பெருசாக ஒன்றும் அவங்க செய்யலை. அந்த தீவிரவாதிகள் எவன் சொன்னான் இல்லையா, புருஷனை சுடுறான், அப்போ என்னையும் சுட்டு கொன்று என் கணவரை இழந்துட்டு நான் எப்படி வாழ்றதுன்னு அவன் சொல்லும்போது அவன் திமிரா சொல்கிறான், போ உன் மோடிக்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னான். அதுதான் நெட்டிசன்ஸ் சொல்லியிருந்தாங்க, மோடிகிட்ட போய் சொல்லுன்னு சொன்னால் சொல்லிட்டேன்டா வெண்ண அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு செய்கிற மாதிரி 2 பெண்கள் எவன் நெத்தி பொட்டில் சுட்டு பெண்களின் நெற்றி குங்குமத்தை அழித்தானோ அந்த நெற்றி பொட்டிலேயே பொட்டில் அடித்த மாதிரி 2 பெண்கள், அதுலேயும் ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு இந்து பெண், அப்படி செலக்ட் பண்ணி என்ன ஒரு அது ஒரு கதை நடந்த மாதிரி இருக்க லைவ் ஸ்டோரி மாதிரி தெரியுது. அடித்து துவைச்சிருக்காங்க.
இப்போ வழக்கமாக இங்கே தேச துரோகிகள் அதிகம். இன்றைக்கி உள்ளே வச்சிருவேன்றதுக்காக வாயை பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. வாயை திறந்தால் உள்ளே வச்சிருவான் அப்படின்னு. இந்த மறுபடியும் கொஞ்ச நாளில் வாயை திறப்பானுங்க. கேரளாவில் பார்த்தா ஒரு ஆட்டம், வெஸ்ட் பெங்காலில் பார்த்தா ஒரு ஆட்டம், தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம், பயங்கரமான தேச துரோக ஆட்டம். இவன் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்? இப்போ பாகிஸ்தானே 3 துண்டாக செதறப்போகுது. அந்த பக்கம் பலூசிஸ்தான் தனி நாடாக போகுது, இந்த பக்கம் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்ம பக்கம் வரப்போகுது. நடுவில் ஒரு கோமணம், பாலைவன கோமணம் தான் நிற்கும். சிந்து நதியை நிறுத்திட்டார்னா பஞ்சாப் என்று சொல்லக்கூடிய பஞ்ச நதிகள் பாயும். ஜீலம், சீனாப், ரவி, பியாஸ், சட்லஜ்னு 5 நதிகள் பாயிறத அப்படியே நின்று போயிடும், ஒரு பாலைவனமாக மாறிடும். இந்த பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொல்கிற அத்தனை நாதாரி பயல்களையும் டிக்கியில் அடித்து போங்கடா அந்த பாலைவனத்துக்கு போங்கடான்னு போய் அங்கே போய் தந்தூரி சிக்கன் மாதிரி வறுக்க விட்டணும். அதனால் அந்த மாதிரி தேச துரோகிகள் இந்தியாவில் இனிமே வாழவும் கூடாது, புதுசாக வளரவும் கூடாது. அந்த மாதிரி ஒரு அடி தான் ஈசன் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஒரு 4 நாளில் அதை மோடி வழியாக செஞ்சு காமிச்சிட்டார். எனக்கு ரொம்ப ஒரு அளவற்ற மகிழ்ச்சி. இந்தியா மோடி பாதுகாப்பில் பத்திரமா இருக்கும். மோடியை தொடர்ந்து பல உத்தமர்கள் அவற்றை பயிற்சி பெற்று தயாராக இருக்காங்க. இந்தியாவை காப்பாற்ற லெஜண்ட்ஸ் ரெடி. ஆனால் தமிழ்நாட்டு நிலைமை தான் என்னாகுமோன்னு பயமாக இருக்குது. ரொம்ப கேவலம், ரொம்ப கேவலம், ரொம்ப கேவலம். இந்த மக்கள் அறிவாளிகள்லாம் யோசித்து, எஸ்பெஷலி மண்ணின் மைந்தர்களாகிய நாடார் பெருமக்களும், முக்குலத்தோர் பெருமக்களும், கவுண்டர் பெருமக்களும், வன்னியர் பெருமக்களும், மூப்பனார் பெருமக்களும், முத்தரையர் பெருமக்களும், தேவேந்திர வேளாளர் பெருமக்களும், நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களும், நாயக்கர்களும், செட்டியார்களும், ரெட்டியார்களும், இன்னும் எல்லா விதமான மண்ணின் மைந்தர்களும் கொஞ்சம் யோசிக்கணும். எல்லா சாதியைச் சேர்ந்த மக்களும் சுய உணர்வு பெறணும். இப்போதைக்கு நாடை காப்பாற்றணும். அதனால தான் உங்களுக்கு அண்ணாமலை என்ற அந்த தலைமையை ஐயா ஆரம்பத்திலே சொன்னேன். பிஜேபி தவிர இங்கே எது வந்தாலும் இங்கே வாழ்வு கிடையாது. அந்த அளவுக்கு நாம் இப்போ இருக்க நிலைமை அப்படி இருக்குது. அதனால் எல்லோரும் யோசிக்கணும். ஒரு மனசாக முடிவு பண்ணணும், ஒரு மனசாக முடிவு பண்ணணும். எல்லா ஜாதி மக்களும், குல மக்களும், இன மக்களும், மண்ணின் மைந்தர்கள் அனைவரும் ஒரு மனசாக இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்கணுன்ற அந்த சிந்தனை வந்தால் தான் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும். இந்தியா பாதுகாப்பாக இருக்கும். நான் தமிழ்நாடு என்ன கதி ஆகும்னு அப்படி நிலைமையில தான் வண்டி ஓடிக்கிட்டுருக்கு. அதை நாம் மீண்டும் மீண்டும் சிந்திக்க வேண்டும் என்ற செய்தியை ஐயா தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.